3. பாரத ஸாவித்ரியும் அரவிந்த ஸாவித்ரியும். 1,00,000 சுலோகங்கள் அடங்கியுள்ள மகாபாரதத்தை எழுத சம்மதித்த விநாயகர், இடைவிடாது கவிதை மழை பொழிய வேண்டும், இல்லாவிட்டால் எழுதுவதை நிறுத்தி விடுவேன் என்று வியாசரிடம் நிபந்தனை விதித்தார். இதற்கு சம்மதித்த வியாசர், ஆனால் அர்த்தம் புரிந்து கொண்ட பின்னரே எழுத வேண்டும் என்று பதில் நிபந்தனை விதித்தார். இதற்கு சம்மதித்த விநாயகரை தனது புதிர் சுலோகங்கள் எனப்படும் கூட அல்லது குட்டு சுலோகங்களால் சுமார் 8,000 முறை திகைக்க வைத்தார் வியாசர். விநாயகர் பொருளை புரிந்து கொள்ள எடுக்கும் அவகாசத்திற்குள் தன் மனதில் அடுத்த செய்யுள்களை வியாசர் கவனம் செய்து கொள்வாராம். ஆக கவிகளின் தலைவனான கவீம் கவீனாம் விநாயகருக்கே இந்த நிலை என்றால் சாமானியரான நாம் எப்படி மகாபாரதத்தை புரிந்து கொள்வது? மனிதகுலம் மீது கருணை மிக கொண்ட வேத வியாசர் பாரத சாரத்தை 4 சுலோகங்களில் அடக்கி அதை தினமும் ஸ்மரிக்க துதிக்க வேண்டும் என்று கட்டளை இடுகிறார். 1,00,000 எங்கே? நான்கே நான்கு சுலோகங்கள் எங்கே? எவ்வளவு எளிது! பாரத சாவித்ரி எனப்படும் இந்த 4 சுலோகங்கள் சுவர்க்காரோஹண பர்வத்தில் 5வது அத்தியாயத்தில் வருகின்றன. சவித்ர தேவதையை குறிக்கும் சாவித்திரியை தினசரி சந்தியாவந்தனத்தில் துதிப்பது மரபு. அந்த சாவித்திரியை தினமும் துதிப்பது போல இந்த பாரத சாவித்திரியையும் தினமும் காலையில் எவன் படிக்கிறானோ அவன் மகாபாரதம் முழுவதும் படித்த பயனை அடைவதோடு பரபிரம்மத்தையும் அடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இமாம் பாரத சாவித்ரிம் பிராதர்த்தாயிர்தே ச பாரத பலம் பிராபிய பரம்பிரஹ்மாதிகச்சதி. பாரதத்திற்கு உரை எழுதிய நீலகண்டரும் இந்த 4 சுலோகங்களையும் பிரதி தினம் கட்டாயம் படிக்க வேண்டும் என்ற அறிவுரை பகர்கிறார். இந்த அற்புதமான 4 சுலோகங்களும் அவற்றின் அர்த்தமும் வருமாறு. 1. மாதா பித்ரு சஹஸ்ராணி புத்திரதார சதானிச சம்சாரே ஷவனுபூதா நியாந்தியா ஸ்வந்தி சாபரே. இந்த உலகத்தில் ஒரு ஜீவன் எண்ணிறந்த பிறப்பு இறப்புகளை அனுபவிக்கின்ற படியால் இந்த அனாதியான சம்சார வாழ்க்கையில் பல ஆயிரக்கணக்கான தாய் தந்தையர்களையும் பிள்ளை பெண்டிர்களையும் பார்த்து பழகி இருக்கிறான். இனி வரும் பிறப்புகளிலும் இவர்களிடம் பழகப் போகிறான். ஆகவே உலகம் அநித்தியம். 2. ஹர்ஷஸ்தான சஹஸ்ராணி பயஸ்தான சதானிச திவ்சே திவ்சே மூடமாவி சந்தி பண்டிதம். இந்த ஜீவனுக்கு சந்தோஷத்திற்கும் பயத்திற்கும் பல இடங்களில் பல காரணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் அவை எல்லாம் அறிவில்லாதவனைத்தான் ஆட்கொள்ளுமே தவிர விவேகம் உள்ளவனை அணுகா. 3. ஊர்த்வ பாகூர் விரௌமே ஷனசகச்சி ஸ்ருணோதிமே தார்மாதர்த்த சகாம சஸ்கிமர்த்தம் நசேவ்யதே. இருகைகளையும் உயர தூக்கிக் கொண்டு நான் இதை கத்துகிறேன், ஆனால் ஒருவனும் கேட்கிறான் இல்லை. அதாவது தர்மத்திலிருந்துதான் அர்த்தமும் காமமும் உண்டாகின்றன. அப்படி இருக்க தர்மம் ஏன் அனுஷ்டிக்கப்படவில்லை? 4. நஜாது காமாந்த பயான் லோபாத் தர்மம் தியஜேச் விதஸ்யாபிஹேதோ நித்யோ தர்ம சுகதிகேத்வ நிதியே.
ஜீவோ நித்யோ ஹேதரஸ்வ நித் பா. ஒரு பொழுதும் காமத்தினாலாவது பயத்தினாலாவது உலோபத்தினாலாவது உயிரை காப்பாற்றிக் கொள்ளுவதற்காகவாவது தர்மத்தை விடக்கூடாது. தர்மம் எப்பொழுதும் நிலையாக உள்ளது. சுகமும் துக்கமும் நிலையில்லாதவை. ஜீவன் நித்தியமாக உள்ளவன். ஆனால் உடல் நித்தியமில்லை. வேதவியாசரின் இந்த பாரத சாவித்ரி பாரதத்தில் சாவித்ரிகளையும் சத்தியவான்களையும் உருவாக்குவதற்கே அருளப்பட்டுள்ளது. இந்த பாரத சாவித்ரியை படிப்பது போலவே அரவிந்தர் எழுதிய சாவித்ரியை தினமும் படிப்பவர்களுக்கு கவலைகள் தூளாகும் என்று அரவிந்த அன்னை அருளி இருக்கிறார். மகாபாரதத்தில் வரும் சத்யவான் சாவித்ரி கதையை அடிப்படையாகக் கொண்ட மகரிஷி அரவிந்தரால் புனையப்பட்ட சாவித்ரி காவியம் ஏறத்தாழ 24,000 வரிகளால் ஆங்கிலத்தில் புனையப்பட்டுள்ளது. ஏன் ஆங்கிலத்தில் புனையப்பட்டுள்ளது என்ற கேள்விக்கு அரவிந்தரின் பதில், அந்த மொழியை ஆன்மீக சிகரத்திற்கு ஏற்ற வேண்டும் என்பதாலேயே. அன்னை சாவித்ரி பற்றி புகழ்ந்து கூறுகிறார். 12 பாகங்களில் 49 காண்டங்களில் புனையப்பட்டுள்ள இந்த காப்பியத்தை 10 முதல் 12 தடவை மகரிஷி அரவிந்தர் பல வருடங்கள் திருத்தம் செய்து கொண்டே இருந்தார். இவ்வளவு முறை ஏன் இதை திருத்த வேண்டும் என்று அன்பர் கேட்டபோதுதான் ஆன்மீக அனுபவத்தின் உயர்நிலை பெறப்பெற அதை அப்படியே சாவித்ரியில் பதிவு செய்வதாக கூறினார். ஒரு உலகம் பயனுற தெய்வீக யோக சாதனையின் ஒரு திறந்த புத்தகம் சாவித்ரி. அரவிந்தரே இதை தங்கத்தேன் கூட்டில் உள்ள தேன் அமுதம், a nectar of honey in the combs of gold என்று கூறியுள்ளார். அன்னையோ, நான் கிரேக்கம், லத்தீன், ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன் ஆகிய மொழிகளில் உள்ள இலக்கியம் அனைத்தையும் பயின்றுள்ளேன். இவற்றில் மிகச்சிலவற்றை தவிர மற்றவை அனைத்தும் வெறுமையாக உள்ளீற்றவையாக உள்ளன. இவற்றில் ஏற்றம் உள்ள சில இலக்கியம் கூட சாவித்ரியை ஒப்பிடும் போது மிகச்சிறியவையாக ஆகிவிடுகின்றன. சாவித்ரியோ என்றுமுள்ள சிரஞ்சீவித்துவம் பெற்றது என்கிறார். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற காவியம் என்று எதிர்கால உலகம் புகழ இருக்கும் பூமியில் ஒரு புதிய பிரக்ஞையைக் கொண்டு வர இருக்கும் சாவித்ரி மகாகாவியத்தை வீட்டில் வைத்திருப்பதே நலம் பயக்கும். அன்னை உறுதியாகச் சொன்ன அருளுரை சாவித்ரியின் உண்மையான மகத்துவத்தை எளிதாக புலப்படுத்தும். அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் கவலைகளை தாழ் தூளாக்கி ஆன்மீகச் சிகரத்திலும் நம்மை ஏற்றிவிடும். அவரது அருளுரை இதுதான். மனம் கலங்கிச் சோர்ந்திருந்தால், துயரத்துடன் இருந்தால், நீங்கள் செய்யும் எதிலும் வெற்றி பெறவில்லை என்றால், அல்லது எண்ணியதற்கு எதிர்மாறாகவே அனைத்தும் நடந்தால், எவ்வளவு முயன்றாலும் நினைத்தது நடைபெறாது. உங்கள் மனநிலையை இழந்து வாழ்வே வெறுப்பாகி மனமகிழ்ச்சி போய்விட்டால் உடனடியாக சாவித்ரியை எடுங்கள். ஒரு கணம் ஒரு முனைப்புடன் இருங்கள். பின்னர் ஏதேனும் ஒரு பக்கத்தை திறந்து படியுங்கள்.
பனி போல் உங்கள் துன்பங்கள் அனைத்தும் மறைவதை காண்பீர்கள். ஒரு விசித்திரமான மகிழ்ச்சியை உணர்வீர்கள். பாரத ஸாவித்ரியும் அரவிந்த ஸாவித்ரியும் நம்மிடம் இருக்கும் போது சம்சாரம் ஒரு சாகரம் என்பது உண்மைதான் என்றாலும் கூட அது தெய்வீக பாற்கடல் போல அமிர்த சாகரமாக ஆகிவிடும் என்பது சத்தியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.